அதியங்குப்பம் கிராமத்தில் பால் கேனில் தலையை மாட்டிக்கொண்ட வாயில்லா ஜீவனை காப்பாற்றிய தீயணைப்பு துறையினர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் அதியங்குப்பம் கிராமம் மாதா கோவில் தெருவைச் சேர்ந்தவர் வேலாயுதம். இவர் வீட்டில் மாடு வளர்க்கிறார். மாடு கறக்கும் பாலை பால் சொசைட்டியில் ஊற்றுவதற்கு சிறிய அளவில் பால் கேன் வைத்துள்ளார். இவர் வீட்டில் நாயும் வளர்க்கிறார். வழக்கம் போல் மாடு கறந்த பாலை சொசைட்டியில் ஊற்றிவிட்டு பால் கேனில் வீட்டிற்கு தேவையான பாலை வைத்து வீட்டின் வெளியே பால் கேனை வைத்துள்ளார். இவருடைய வளர்ப்பு நாய் பால் கேனில் இருக்கும் பாலை நக்கிக் கொண்டே இருக்கும்போது எதிர்பாராத விதமாக நாயின் தலை பால் கேனில் மாட்டிக்கொண்டது. அங்கு இங்கும் துடித்து கொண்டு நாய் ஓடியுள்ளது. அப்பகுதியில் இருந்த இளைஞர்கள் நாயை காப்பாற்ற முயன்றுள்ளனர். மேலும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. வந்தவாசி தீயணைப்பு நிலைய அலுவலர் பிரபாகரன் தலைமையிலான தீயணைப்பு குழுவினர் அங்கு சென்று பால் கேனை வெட்டி எடுத்து நாயை பாதுகாப்பாக மீட்டனர். அப்பாடா, தப்பித்தோம் என்று நாய் பால் கேனில் இருந்து தலையை வெளியே எடுத்துக்கொண்டு நிம்மதியான பெருமூச்சு விட்டு தரையில் படுத்து கொண்டது.